மாறன் சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். எல்லாத்தையும் பார்க்குறாங்க. தம்பி நான் எடுத்துகிட்டு போகிறேன் தம்பி, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஒன்றுமே புரியலை நம்ம வீராக்கும் மாறனுக்கும். அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாராக இருக்கும்? ஒருவேளை நம்ம எங்கேயாவது பிரச்சனை பண்ணியிருப்போமா? சே சே அப்படியெல்லாம் இல்லைடா, சுட சுட எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்டா, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நிச்சயம் அப்படிலாம் மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இங்கே வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, அது என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே நமக்கு இருக்கிறது இப்போதைக்கு ஒரே ஒரு எதிரினா அது விஜய் மட்டும்தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த விஷயத்த நம்ம எப்படி கண்டுபிடிக்க போகிறோம்? அவள் செஞ்சிருக்கலாம், செஞ்சிருக்காமையும் இருக்கலாம். எப்படி வீரா கண்டுபிடிக்க போகிற? அதுதான் அவள் ஃபோனில் வந்து வச்சுருக்கோம்ல, அவள் யார்கிட்ட என்ன பேசுனாங்கிற விவரத்தை கறந்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே செக் பண்ணி பார்க்குறாங்க. நம்ம வீரா எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து லேட்டஸ்ட்டாக யாருக்கும் வந்து வாய்ஸ் நோட் வந்து அனுப்பிச்சிருக்காடா, என்ன அனுப்பிச்சிருக்கான்னு சொல்லி அந்த நம்பருக்கு வந்து ப்ளே பண்ணி பார்க்குறாங்க. உடனே மாறன் ரெடி பண்ணுற விஷயத்தில் கரெக்டாக அது மாதிரி பண்ணியிருப்பா, நீ கேட்குற விஷயத்தை விட நான் அதிகமாகவே தரேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம விஜி பாத்தியா, இப்போ இந்த ஆள் யார் என்ன ஏதுங்கிற நம்பரை வந்து விசாரிப்போம். எப்படி விசாரிப்ப? அவனுக்கே ஃபோன் அடித்து கேட்பியா? என் ஃப்ரெண்டு வந்து இருக்காங்க, நான் அவங்கள்ட்ட கேட்குறேன்னு சொல்லிட்டு வீரா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நான் இது மாதிரி ஒரு நம்பர் உனக்கு அனுப்பிச்சி வச்சுருக்கேன், அவன் எங்கே இருக்கான் ஏது இருக்கான், அவன் டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணி தர முடியுமா? ஓ எஸ் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டோன்னே அஞ்சு நிமிஷத்தில் அவங்க பேர் ஜாதகம் எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணிடுறாங்க. உடனே வீராவும் மாறனும் மாசா வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே தம்பி, என்னை யார் என்ன ஏதுன்னு தெரியலையா? காலையில் கூட வந்தீங்க, சாப்பிட்டீங்க, பிரச்சனைலாம் பண்ணீங்களே தம்பி அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நான் எதுவும் பிரச்சனைலாம் பண்ணல அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க அந்த இடத்துல விஜயோட அசிஸ்டண்ட்டு. நீ யார் சொல்லி பண்ண, எதுக்காக பண்ண, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்கே வந்து நிற்கிறேன். உன்னை தெரிஞ்சுக்கப்பா, காலையில் தான் நடந்திருக்கு, ஆனால் இப்போ சாயங்காலத்துக்குள்ளே நீ யார் எப்பேற்பட்டவன் எல்லா விவரத்தையும் தெரிஞ்சு உன் முன்னாடி வந்து நிற்கிறேன்னா இது பண்ண சொன்னது யார் என்ன ஏதுன்னு தெரியாமையா இருக்கும், நீ யார் சொல்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது கேட்குற மாதிரியே இல்லை. டிஷும் டிஷும்னு வந்து பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு வாடா இவனை ஆட்டோவில் தூக்கி போடுங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம வீரா வந்து மாஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஆட்டோவில் வச்சுட்டு வேக வேகமாக வராங்க. கார்த்திகிட்ட ஃபோன் அடித்து சொல்கிறாங்க நம்ம ராகவன்ட்டியும், எல்லாரும் வீட்டில் தான் இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாது, பிரச்சனை பண்ணது யாருன்னு கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு மாறன் வந்து சொன்னனால, அப்பா ஏதோ ஒரு விஷயத்த வந்து மாறன் வந்து கண்டுபிடிச்சிட்டானா, வீட்டில் இருக்கிற ஆள் தான் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னடா அது மொட்டையாக சொன்னா, மாறன் அப்படி தான் சொன்னான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அடித்து இழுத்துட்டு வராங்க. அப்பா இவன் தான்ப்பா காரணம் கடையில் நடந்த பிரச்சனை எல்லாத்துக்கும். ஏண்டா நீ திருந்தவே மாட்டியாடா, பொறுப்பாக இருக்கணும் தானே சொன்னேன். இவனுக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைப்பா, இவன் தான் பிரச்சனை பண்ணியிருக்கானோன்னே ராகவனுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். என் தம்பி நல்லபடியாக சுய தொழில் ஆரம்பித்து பிரச்சனையே பண்ணாமல் நிம்மதியாக எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு பிரச்சனை பண்ணுவியாடான்னு சொல்லி கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. விஜய் ஒரு பக்கம் காட்டுறாங்க. அச்சோ எப்பட்றா அது, எப்படி கண்டுபிடிச்சாங்க ஒன்றுமே புரியலையே. வீரா என்ன அவ்வளோ பெரிய கெட்டிக்காரியா? கொஞ்சம் கூட வந்து இது தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்படி கண்டுபிடிச்சாங்க, அதுவும் கரெக்டா அப்படின்னு சொல்லி விஜய்க்கு ஒன்றுமே புரியாமல் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. உண்மையெல்லாம் சொல்லிடுவானோ, சொன்னால் நமக்கு ஆப்பு வச்சிருவாங்களே, இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வந்து சமாளிக்க போகிறோன்னு தெரியாமல் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. கூடிய சீக்கிரம் நம்ம எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடணும் தான் யோசிக்கிறாங்க. நம்ம வீராவும் மாறணும் அப்பன்னு பார்த்து நினச்சி பார்க்குறாங்க. இப்பயே இவ தான் காரணங்கிற மாதிரி வீரா சொல்லிடலாமே, நிச்சயம் இந்த ஆதாரத்தை நம்ம யார் முன்னாடியும் காட்டிடவே கூடாது. அவன் வாயால் தான் இன்ஃபர்மேஷன் வந்து வாங்கணும். ஏன்னா இந்த விஷயத்தில் அவள் தப்பிச்சிட்டான்னு வச்சுக்கிங்க, நம்ம ஏதாவது ஆதாரத்தை காட்டிட்டு அதுக்கப்புறம் அவள் என்ன திட்டம் போடுறாங்கிற விவரம் கொஞ்சம் கூட வந்து வெளியில் வரவே வராது. அப்படி இருக்கும்போது அவள் யார் எப்பேற்பட்டவன் தெரியல, ஏகப்பட்ட தில்லுமுள்ளெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதுவும் கரெக்டு தான் சொன்னோன்னே மாறன் இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு நீ ஏன் இப்போ சொல்கிறியா, இல்லை நான் ஒன்றா சொல்ல வைக்கிட்டா அப்படின்னு சொல்லும்போது வள்ளியும் கடுப்பாயிட்டாங்க. வள்ளி அவனெல்லாம் அடிக்காத, அதான் கார்த்தி இருக்கான்ல அப்படின்னு சொல்லும்போது கார்த்தியும் வந்துடுறாங்க. அத்தை நான் பார்த்துக்கிறேன், டேய் சொல்கிறா, எதுக்காக என் தம்பி கடையில் இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ண, எனக்கு தெரிஞ்சே ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கேன் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி மாறன் கன்னத்தில் பலார் பலார்னு அடிக்கிறாங்க, ராகவன் அடிக்கிறாங்க, கார்த்தி அடிக்கிறாங்க, மாறி மாறி வந்து டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. விஜய் ஒரு பக்கம் வந்து அவன் எல்லாத்தையும் சொல்ல போகிறான் இன்னும் கொஞ்ச நேரத்தில், அவ்வளோதான் நான் மாட்டிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஏய் எல்லா உண்மையும் சொல்கிறா, நீ மட்டும் சொல்லலைன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு நம்ம வள்ளி வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீ மட்டும் எதுவும் சொல்லனா மூணு பேர் எவ்வளோ கோவமாக ஒத்துமையாக இருக்காங்கன்னு தெரியுதில்ல, அவங்க உங்களை எல்லாரையும் சும்மா விட மாட்டாங்க, மரியாதையாக சொல்லிடு, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு வள்ளியும் சொன்னோன்னே சரிம்மா சரிம்மா என்னாலலாம் அடி வாங்க முடியாது, நான் எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கலான் இருக்கிறப்ப விஜய்க்கு வந்து ஒரு க்ளோஸ்அப் வந்து வைக்கிறாங்க. அவங்க பாட்டமாயிடுறாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு ஆள் செய்ய சொன்னனால் தான் செஞ்சேங்கிற மாதிரி சொன்னோன்னே, பார்த்தீங்களா வீட்டில் இருக்கிற ஒரு ஆள் தான், என்ன வீராவா மாறனா ராமச்சந்திரனா வள்ளியா, வேற யார் இருக்கா இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி விஜயை பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. ஐயோ என்ன பார்க்குறானே, இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வந்து வெளியில் வர போகிறேன்னு தெரியலையேங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க விஜய். அந்த இடத்துல கண்மணி யதார்த்தமாக பார்க்கும்போது நம்ம விஜய் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நீ மாட்டிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா உனக்கு இன்னும் ரெண்டு மடங்கு கூடயே பணம் தரேன், நான் சொன்ன பேரை தான் நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்மணி பேரை தான் சொல்லணுங்கிற மாதிரி சொன்னோன்னே ராமச்சந்திரன் கடுப்பாயிட்டாங்க. டேய் வெளியில் ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஈஸியாக சமாளிச்சிடலாம், ஆனால் குடும்பத்துக்குள்ளே இன்னமும் பிரச்சனை வந்து தீரலனா அது கடைசி வரைக்கும் நம்மளால் ஜெயிக்கவே முடியாது, தோல்வி மேலே தோல்வி தான் வந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லும்போது தெரியணே இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு வள்ளியம்மா கண்மணி மேலே தான் சந்தேகப்படுறாங்க. கண்மணி வந்து பேசுகிறாங்க, எனக்கும் இந்த விஷயத்துக்கும் இந்த சம்மந்தமே இல்லை, நான் மட்டும் கேஷுவலாக தானே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்துக்கும் காரணம் கண்மணி தான், அவங்க தான் எனக்கு பணம் கொடுத்தாங்க அப்படின்னு அந்த இடத்துல போய் சொல்லிடுறாங்க அந்த ஒரு நபர். உடனே மாறனுக்கும் வீராக்கும் முன்னாடியே தான் இதெல்லாம் தெரியுமே, விஜய் தான் காரணம்னு. ஏய் நான் வேணா ஆதாரத்தை காட்டிட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம வீரா கிட்ட கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்று வேணாம், உனக்கு இப்போதைக்கு அந்த ஆதாரத்தை பற்றி பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இப்போதைக்கு கண்மணி மேலே தான் கோவமாக இருக்கணும், மற்றபடி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு வீரா வந்து சூப்பராக வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க. எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லை, அவனை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லும்போது ராகவன் வந்து நம்புறாங்க. பாத்தியாடா உன் பொண்டாட்டி இதே வேலையாக தான் வச்சுக்கிட்டு இருக்காளா, ஏன் நிம்மதியாக அவங்கள வாழ விட மாட்டியாமா, அப்படி என்னம்மா அவங்க பாவம் பண்ணாங்க, இந்த சொத்துலேருந்து உனக்கு பங்கு வேணுமா, நான் சொத்துக்காக ஆசைப்பட்டெல்லாம் இந்த குடும்பத்துக்கு வரல, அதுதான் முன்னாடியே தெரியுமே அப்படின்னு சொல்லி விஜய் வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. பார்த்தீங்களா மாமா, இவங்க சொத்துக்காகலாம் கல்யாணம் பண்ணுற ஆள்லாம் கிடையாது, பாண்டியன் தங்கச்சின்னா ரொம்ப நல்லவங்க தான், ஆனால் பாண்டியனுக்காக தான் இந்த வீட்டில் இருக்கா, அதுவும் மாறனுக்கும் இவளுக்கும் ஆகவே ஆகாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது எல்லாத்துக்கும் பின்னாடி மாறன் தான் இருக்காங்கன்னா கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டாக வரணும்னே. கண்மணி நான் உன்னை என்ன சொல்கிறேனே தெரிலம்மா, முத்துலட்சுமிக்காக தான் நான் உன்னை ஐயோ பாவன்னு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது வள்ளி வந்து கண்ணா அப்படின்னா திட்டி திட்டிக்கிட்டு இருக்காங்க எப்போதும் போல. எனக்கு தெரியும் இவ தான் எல்லாத்துக்கும் காரணம்னு, எல்லாத்துக்கும் ராகவனுக்காக தான் பார்க்க வேண்டியது இருக்கு. ராகவா நீ கேட்கவே மாட்டியாடா, எப்போ பார்த்தாலும் வந்து கை கட்டிட்டு தான் நிப்பியாடா அப்படின்னு சொல்லும்போது என் பொண்டாட்டியெல்லாம் இதில் செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி இன்னமும் வந்து செமையாக வந்து கோவம் வருது. மாறன் வந்து பேசுகிறாங்க, நிச்சயம் இது இதுக்கும் அன்னிக்கும் சம்மந்தம் இல்லை, நான் அவ்வளோதான் சொல்ல முடியும், நான் வேற எதுவும் பேச முடியாது, இதுக்கெல்லாம் காரணம் பின்னாடி உனக்கு சொல்கிறேன், இவனை அடித்து நீ தான் உண்மையை வாங்கணும், அது உன்னோட பொறுப்படா ராகவா அப்படின்னு சொன்னோன்னே செமையாக வந்து கோவப்படுறாங்க. அப்படியே வந்து பெருமூச்சு விடுறாங்க ராகவன். ஏன் பொண்டாட்டி தான் காரணமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. உண்மையை சொல்கிறா, உண்மையை சொல்லாமல் நிச்சயம் நான் உன்னை சும்மா விட போகிறதில்ல. ராகவன் கோவத்தை பார்த்தோன்னா எல்லாரும் வந்து அசந்து போயிடுறாங்க அந்த இடத்துல. ஏன் பொண்டாட்டிக்காக நான் நிப்பண்டா அப்படின்னு சொல்லும்போது கண்மணி மனசில் பல மடங்கு வந்து இடத்த வந்து பிடிச்சிடுறாங்க நம்ம ராகவன் அந்த இடத்துல. உண்மையை சொல்ல போறியா இல்லையா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி கட்டையை வேற எடுத்துட்டாங்க நம்ம ராகவன். எக்ஸ்ட்ரா நிறைய இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஐயா என்னை நீங்கள் தான் ஐயா காப்பாற்றணும்னு ராமச்சந்திரன் பின்னாடி வந்து நிற்கிறாங்க. எனக்கு இந்த விஷயத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்கள் சொன்னீங்க நாங்கள் இது மாதிரி பண்ணோம் அவ்வளோதாங்கிற மாதிரி ராமச்சந்திரன் கிட்ட பேசுகிறாங்க. டேய் இவனை எங்கே கொண்டு போய் ஒப்படைக்கணுமோ அங்கே போய் ஒப்படுறா, எல்லா பிரச்சனையும் தீந்துருங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து பேசி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண பார்க்குறாங்க.